ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்ததான AJ Power Ministry ஊழியத்தின் சார்பிலும் ஊழிய குடும்பங்களின் சார்பிலும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? முகமுகமாய் உங்களை இணையதளத்திலே காண்பதிலே என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். எனக்கு அருமையானவர்கள், லூக்கா நற்செய்தியின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது திருவசனம். விசுவாசத்தை அப்பொழுது அப்போஸ்தலர் கர்த்தரை நோக்கி எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும் என்று கேட்டார்கள். சீசர்கள் ஆண்டவரை நோக்கி, இயேசுவை நோக்கி கேட்கிறார்கள், எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும். விசுவாசம் இருக்கு, அதை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. விசுவாசம் இருக்கு, சிலருக்கு நல்ல விசுவாசம் இருக்கும். எப்போ ஜெப கூட்டத்துக்கு வரும்பொழுது, அங்கே ஊழியக்காரன் நடத்தும் போது, அங்கே தேவ மனிதர்கள் ஆராதி ஆராதனை நடத்தும் பொழுது, இறைவார்த்தை கொடுக்கும் பொழுது, ஜபத்தின் வேளையிலே இருதயம் களி கூறும், விசுவாசத்தோடு ஹல்லேலூயா ஆமென் என்று சொல்லுவோம். வரும்போது வீட்டுக்கு வந்த உடனே நம்ம தனி ஜபத்தில் எப்படி இருக்கிறோம் யோசித்து பாருங்கள். சீசர்கள் ஆண்டவரிடத்தில் அற்புதம் செய்வது எப்படி, பிசாசை விரட்டுவது எப்படி, கட்டுகளை உடைப்பது எப்படி, நொண்டி முடவனை நடக்கச் செய்வது எப்படி என்று சொல்லி கேட்கவில்லை. கண்டறியாத ஒரு குருடனுக்கு பார்வை கொடுப்பது எப்படி, குஷ்டரோகியை குணமாக்குவது எப்படி என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்கவில்லை. ஆண்டவரிடத்தில் கேட்டார்கள், ஆண்டவரே எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க செய்யும், பெருகச் செய்யும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இரண்டு காரியங்களை ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தார். ஆண்டவருடைய வாழ்க்கையை பார்த்தார்கள். அவர் எப்பொழுதும் பிதாவிடத்தில் ஜெபிக்கிறவராயிருந்தார். இரண்டாவது, விசுவாசத்தோடு செயல்பட்டதை பார்த்தார்கள். அவர் சொல்லிக் கொடுத்தார். ஆண்டவர் சொன்னார், விசுவாசமும் ஜெபமும் சேரும் பொழுது, யாக்கோபு பக்தன் சொன்னார், விசுவாசமுள்ள ஜெபம் நோயாளியை சுகமாக்கும். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களா ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக் கொள்வீர்கள். அப்போ விசுவாசம் நமக்கு அடிப்படை. ஆண்டவர் சொன்னார், கடுகு ஆறாவது வசனத்தில் கடுகளவு விசுவாசம் இருந்தால் மலையை பார்த்து பெயர்ந்து வேரோடு போனால் அது என்ன செய்யும்? அப்போ விசுவாசம் ஆண்டவர் மேல் உள்ள வைராக்கியமான விசுவாசம். இந்த ஆண்டவராகிய இயேசு என்னை ரட்சிக்கும்படியாய் தன் ஜீவனை கொடுத்தார், என் பாவத்தை மன்னித்தார், உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கினார் என்று சொல்லி விசுவாசித்து, நோய்க்காக நீங்கள் ஜெபிக்கீங்கன்னா, உங்கள் குடும்பத்துக்காக ஜெபிக்கீங்கன்னா விசுவாசித்து ஜெபித்து பாருங்கள். இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சொந்த ரத்தத்தினால் நான் கழுவப்பட்டிருக்கிறேன்.
என் இயேசு உயிரோடு இருக்கிறார். ஆகவே உயிரோடு இருக்க எனக்கு அற்புதம் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். மரித்தவனை எழுப்பினவர், மரணத்தை ஜெயித்தவர், என்னையும் உயிர்ப்பிக்க பண்ணுவார் என்று விசுவாசித்து பாருங்கள். இன்றைக்கு உபவாச வேளையிலே, காலை ஜெபத்திலே, காலை வேளையிலே கிட்டத்தட்ட ஒரு மணி இருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த ஜெப வேளையிலே ஒரு அருமையான சகோதரி தோள்பட்டை வலியோடு மிகவும் கடினத்தோடு இருந்தார்கள். ஜெபம் முடித்துட்டு புறப்படும்படியாக இருந்தபோது தனி ஜெபத்தில் அவர்கள் சொன்னார்கள், சோல்டர் பயங்கரமான வலி, பல மாதங்கள் இருக்கிறது என்று சொன்னார்கள். நீங்கள் விசுவாசியுங்கள், நீங்கள் இப்போ விசுவாசித்தால் இந்த இடத்தை விட்டு போக்கும் முன்னாலே இந்த வலி ஆண்டவர் எடுத்துருவார். அவங்க சொன்னாங்க, அவங்க ட்ரெஸ் கூட பண்ண முடியல, பின்னாடி கை தூக்க முடியாது, கையை கீழே தொங்க போடுறது தூக்குறதுல ரொம்ப கடினமாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஜெபிக்க ஆரம்பித்தோம், அவ்வளவுதான். கர்த்தருடைய ஆவியான இறங்கி வந்தார். கனப்பொழுதிலே கர்த்தர் சுகமாக்கினார். ஹல்லேலூயா. நான் பிரசங்கிக்கிற ஆண்டவராய் இயேசு உயிரோடு இருக்கிறார். நீங்களும் விசுவாசித்து பாருங்கள். விசுவாசித்து ஆண்டவர் பாதத்தில் கேட்டு பாருங்கள். உங்கள் விசுவாசத்தை வளரச் செய்வார், வர்த்திக்க பண்ணுவார். அந்த விசுவாசம் வளரும் பொழுது, அந்த விசுவாசம் ஜெபத்தில் வளரும் போது அற்புதம் தானா நடக்கும். அற்புதத்துக்கு முக்கியம் விசுவாசம். ஹல்லேலூயா. அந்த அபிஷேகத்தோடு நீ விசுவாசத்தோடு கர்த்தருடைய ஆவியான உதவியோடு நீங்கள் வெளிப்படும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கும்போது அற்புதத்தை தானாய் ஆண்டவர் நடத்துவார். அந்த அற்புதம் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே நடக்கப் போகிறது. கண்ணீரோடு இருக்கின்றீர்களோ, பாரத்தோடு இருக்கின்றீர்களோ, என் மகளின் எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என் மகனின் எதிர்காலம் எப்படி இருக்குமோ, வேலை வாய்ப்பு எப்படி இருக்குமோ, கண்ணீர் விட்டு இருக்கின்றீர்களோ, இன்றைக்கு ஜெபியுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் நல்ல ஈவுகளை கொடுத்து ஆசீர்வதிப்பதை காண்பீர்கள். நாம் ஜெபிப்போம்மா. மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் கண்ணீரோடு பாரத்தோடு விசுவாசித்து என் தெய்வம் எனக்கு செய்வார்னு சொல்லி விசுவாசிக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையிலே வெளிச்சம் உதிக்கட்டும். கையின் பியாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியா வேலை வாய்ப்புக்காய் கதறி நிற்கிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து கையின் பியாசங்களை தகப்பனே வர்த்திக்க பண்ணுங்க. வேலை வாய்ப்பை கொடுத்து மகிழ பண்ணுங்கள். ஆசீர்வதியும் அழுகு செய்யும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தின் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.